பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் அண்ணன் வேலைக்கு போயிட்டானே, அங்கேயே உட்காந்துருக்குறான் பாருங்க. 7:30 மணி ஷிஃப்ட் இன்னைக்கு நைட்டு. அவன் போயிட்டு 8 மணிக்கு சாப்பாட்டுக்கு வருவாங்க. வர வரைக்கும் அங்கேயே தான் உட்காந்துருப்பா பாருங்க, அந்த கேட்டுக்கிட்டேயே. நம்ம என்ன கூப்பிட்டாலும் வரமாட்டான், பேசவும் மாட்டா, பாவமாக உட்காந்துக்குவா. அலு அல்ல அம்மா பாருமா, அவன் வருவான் வா, வேலைக்கு போயிருக்கா, வந்துடுவான் வா. வரமாட்டியா? ஏ ஹலோ ஹலோ, இங்கே பாரு. ஹலோ ஏ ஹலோ ஹலோ, உன்னை வேலைக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா தங்கா? அவன் வேலைக்கு போக வேண்டாமா? ஆ வேலைக்கு போனால் தானே ஆளா பிள்ளைக்கு சிக்கன் வேணும். ஆ இப்படி பரிதாபமாக உட்காந்தெல்லாம் வரமாட்டான். வா போகலாம், அப்புறமா வந்துடுவான். இப்போ சாப்பாட்டுக்கு வருவாள்ல, அப்புறம் பார்த்துக்கலாம், அண்ணன் வந்துடுவான் வா. பிரபு வேணுமா? இங்கே பாரு அம்மாவை. ஹலோ, இப்படியே தாங்க அவன் வேலைக்கு போனாலே இப்படியே தான் உட்காந்துக்கிறது. அவன் வர வரைக்கும் உட்காந்துக்குவா, அங்கேயே படுத்துக்குவா. அவனை கண்ணில் பார்க்குற வரைக்கும் இப்படி தான். நம்ம என்னதான் கொடுத்தாலும் சரி, ஆனால் அவன் மேலே தான் பாசம் அதிகம். அவன் இல்லைன்னா இப்படியே தான் பாருங்கள். அவன் வர வழியில் அந்த வண்டி ஏதாவது சவுண்டு கேட்டுச்சுன்னா அவன் தான் வரணும்னு அவன் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாள் பாருங்கள். இங்கேயே படுத்துருவா பாருங்க, இங்கேயே படுத்துருவா, வரமாட்டா பாருங்கள். நம்ம என்ன கெஞ்சினாலும் வரமாட்டா பாருங்க. வரமாட்டே தானே? வரையா வரலையா சொல். நீ வரையா வரலையா? ஆ அல்குட்டி தங்கப்புள்ள, ஹலோ, இந்த அவனுங்க 2 பேர் உள்ளே இருக்கானுங்களா, அவனுங்க கூட போயேன். அது ஏன் அவனையவே பார்த்துட்டு இருக்கிற? வரமாட்டியா? மூஞ்சி திருப்பாதாலாம் ஒரு மாதிரி பண்ணுற, பேச மாட்டியா? எப்படி பண்ணுறா பாருங்க பாருங்க. அவன் வண்டி சவுண்டு கேட்குற வழியில் எந்த வண்டி போனாலும் எந்த வண்டி போனாலும் விட்டுருவா. கரெக்டாக அவன் வண்டி சவுண்டை மட்டும்தான் கண்டுபிடிச்சி வருவா. எங்கே தூங்கிட்டு இருந்தாலும் சரி கரெக்டாக வருவா பாருங்க. ஆ பாருங்க, மூஞ்சி பாருங்க, தூக்க தள்ளுது, இருந்தாலும் அவனுக்காக உட்காந்துருக்குறா பாருங்க. ம் இதுக்கிட்ட இது ஒன்று தாங்க பிரச்சனை. அவனை விட்டுட்டு போனால் அவன் வர வரைக்கும் இந்த கேட்டுக்கிட்ட படுத்துக்கிறது, வாசலில் படுத்துக்கிறது, பாவமா இதே தான் வேலை. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா அப்படி. ஆனால் பார்க்கறது ஃபுல்லாக நம்ம தான். ஆனால் வந்து அவன் இல்லாமல் இருக்கிறது இல்லை.
ரொம்ப கஷ்டங்க. அவன் எங்கேயாவது ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டானா தான் ரொம்ப கஷ்டம். இப்போ தெரியறதில்ல. திடீர்னு எங்கேயாவது ஏதாவது வேலை இருந்து பார்த்தீங்களா, வண்டி சவுண்டு கேட்கறதுக்கு பார்க்குறா பாருங்க. ஆ பார்க்குறா பாருங்க. ஆ ஆ அவன் வந்துட்டானோன்னு பார்க்குறா பாருங்க. பார்த்துக்கோங்க. பாப்பா பிரபண்ண வரேனாரா பார்த்தீங்களா? ஆ எப்போ இப்போ வரேனாரா? சரி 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 வரானாமா? வந்தது வந்துடுவான். வந்ததுமே உள்ள வரியா இல்லை இப்போவே வரியா? வந்ததுமே தான் வருவியா? நீ செய்து உனக்கு சரியா இருக்கா? இப்படியே தாங்க தூக்க தள்ளும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவன் வர வரைக்கும் படுத்திருப்பா. நீங்கள் வேணால் பாருங்கள், எந்திரிச்சே வரமாட்டான். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கேட்டு முன்னாடியே தான் படுத்திருப்பா. அங்கே பாருங்க, கேட்டு முன்னாடியே தான் படுத்திருப்பா. அவன் வர வரைக்கும் இங்கே பாருங்க, கேட்டு முன்னாடியே தான் படுத்திருப்பா. பார்த்துக்க. ஆ அவ்வளோதாங்க. பார்த்துக்கோங்க. ஹலோ ஹலோ, வரியா இல்லையா? வரமாட்டே தானே? வரமாட்டே. இந்த அவன் பிரபு வரான் பாரு, வந்துட்டான் பாரு. வரமாட்டே தானே? வரமாட்டேன். அவன் வந்தால் தான் வருவேன். அவன் வந்தால் தானே வருவேன். ம் பாருங்க, வண்டி சவுண்டு வரலடி, வரல வரல. வேற வண்டி பாருங்க. ஆ வேற வண்டி வா. ஓ ஃபோன் பண்ணி பாப்பா, வந்துட்டு இருக்கிறானா இல்லை வரான்னு? நாய் கூப்பிடு பாப்பா. சரிங்க, அவன் வர வரைக்கும் இங்கே தான் அவங்க படுத்திருப்பான். ஏ பாப்பா பண்ணியா?
வாங்க.
சரி, அவன் வரமாட்டேங்கிறா, அவன் இங்கே இருக்கட்டும்.